இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 18-7-2025 ஆடி 2 ஜூலை வெள்ளிக்கிழமை. இன்று அஷ்டமி, அசுபதி நட்சத்திரம். இன்று கரிநாள். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 1:15 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவு காலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் புகழ்ச்சி, ரிஷபம் போட்டி, மிதுனம் தனம், கடகம் லாபம், சிம்மம் உயர்வு, கன்னி நிறைவு, துலாம் கோபம், விருச்சிகம் பயணம், தனுசு போட்டி, மகரம் இன்பம், கும்பம் உயர்வு, மீனம் நஷ்டம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.